உங்க எல்லாருக்கும் இந்த லீவ்ல மதியானம் சாப்பாடு என்ன சாப்பாடுலாம் டெய்லி வேணுமா, எப்படி வேணும்? இப்படி கிட்ட வாடா. ஆ, டெய்லி வேணுமா சாப்பாடு? என்ன சாப்பாடு வேணும்?
பிரியாணி.
ஆ? பிரியாணி வேணுமா? சரி, அப்பனா ஒண்ணு, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூணு நாளும் மதியானம் சாப்பாடு. ஆனா நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் கிளாஸ் அட்டன் பண்ணணும். யார் யார் அட்டன் பண்ணுவா? எழுத படிக்கலாம் சொல்ல மாட்டேன், உக்காரணும். உக்காந்துட்டு உனக்கு என்ன தெரியுமோ அதை தான் நீ பேசணும். ஸ்கூல்ல கத்து கொடுத்துருப்பாங்கல்ல, A B C D, A I E, one two three இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதை தான் நீங்க எனக்கு சொல்லி கொடுக்க போறீங்க. எனக்கு சொல்லி கொடுப்பீங்களா? எத்தனை பேர் எனக்கு சொல்லி கொடுப்பீங்க? ஒன் டூ த்ரீ சொல்லி தருவியா? வேற என்னன்னு எனக்கு சொல்லி தருவீங்க? சாப்பாடு வேணுமா உனக்கு? உனக்கு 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 உனக்கு? ஓகே. இந்த முப்பது நாள் மே மாசம் ஃபுல்லா யாரெல்லாம் ஒழுங்கா வந்து சாப்பிட்டு ஒழுங்கா கிளாஸ் அட்டன் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஜூன் மாசம் செருப்பு, பேகு, யூனிஃபார்மு இந்த மூணும் தருவேன். யாரெல்லாம் ஒழுங்கா வரல, டெய்லி அட்டண்டன்ஸ் எடுப்போம் மே மாசத்துல இருந்து ஜூன் வரைக்கும். ஆ, வாட்டர் பாட்டில் ஸ்கூலுக்கு போகும்போது நீங்க எல்லாமே எடுத்துட்டு போவீங்க. ஆனா அதுக்கு நாங்க எப்பெல்லாம் வருமோ அப்பெல்லாம் நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்றவங்களுக்கு மட்டும்தான், அது யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லாருக்குமே பொதுவு தான். டெய்லி அட்டண்டன்ஸ் எடுப்போம். அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது எல்லாரும் அட்டன் பண்ணிருக்கணும். மாசம் ஃபுல்லா அதை பண்ணிடுவோமா? எத்தனை பேர் வருவீங்க? கைத்து கண்டிப்பா வரணும். ஏதோ தவிர்க்க முடியாது அப்படின்ற போது மட்டும்தான் லீவு. இல்ல நான் வீட்டுல இருந்துனே வரமாட்டேன், விளையாடின்னு இருக்கேன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு மே மாசம் எதுவுமே தரமாட்டோம். இங்க இருக்கிற எல்லா பேரண்ட்டுக்கும் தான் அது. அப்புறம் என் பிள்ளைக்கு ஏன் தரல, என் என் குழந்தைக்கு தரல அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த முப்பது நாள் யார் ஒழுங்கா இருக்காங்களோ, நான் வரணும் வரலையோ, உங்களுக்கு எப்ப டைம் நாலு டு அஞ்சு இங்க கிளாஸ்ல இருக்கணும். நீ வந்து இதை தான் படிக்கணும்லாம் சொல்லல. இந்த முப்பது நாளும் உங்களுக்கு சாப்பாடுக்கும் நான் அரேஞ்ச் பண்றேன். ஏன்னா மதியானத்துல டஃபா இருக்கும். அதனால முப்பது நாள் மதியமோ சாயங்காலமோ ஏதோ ஒரு நாள்ல கண்டிப்பா உங்களுக்கான சாப்பாடும் வந்துடும், கிளாஸஸும் இருக்கும். சரியா? ஓகேவா? இன்ட்ரெஸ்டட் தானே எல்லாருமே? அவங்க பேரண்ட்டு தான் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும். அவங்க வரலன்னா நீங்க தான் துரத்தி விடணும். அப்பதான் தொடர்ந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ இவன் தான் லீடர் உங்களுக்கு. இவன் வந்து நான் என்னைக்கு ஃபோன் பண்றேனோ இவன்கிட்ட சொல்லிருவாங்க. இவன் வந்து உங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருவான். ஓகேவாடா? நீ லீடர் தானே?